அன்பின் வணக்கம். தேன்கூடு வழங்கும் leo tolstoy எழுதிய போரும் வாழ்வும் ஆடியோ புத்தகம். மொழிபெயர்ப்பு டி எஸ் சொக்கலிங்கம். போரும் வாழ்வும் பகுதி ஒன்று, புத்தகம் ஒன்று. வாசிப்பவர் ரெ விஜயலெட்சுமி. அத்தியாயம் இருபத்தி ஆறு. இளவரசர் ஆண்ட்ரூ விஜயம். நரைமுடி கொண்ட சேவகன் அரை தூக்கத்தோடு உட்கார்ந்து கொண்டு தமது பெரிய படிப்பு அறையில் இளவரசர் போட்டு வந்த குறட்டையை கேட்டுக்கொண்டிருந்தான். வீட்டின் மற்றொரு பக்கத்தில் அடைக்கப்பட்டிருந்த கதவுகளின் வழியாக டூசக்கின் கீர்த்தனையில் பாடும் கடினமான பாகங்களை இருபது தடவை திருப்பி திருப்பி பாடும் குரல் கேட்டுக்கொண்டிருந்தது. அப்பொழுது ஒரு மூடிய வண்டியும் மேலே திரையிடப்பட்ட மற்றொரு வண்டியும் முற்றத்தில் வந்து நின்றன. இளவரசர் ஆண்ட்ரூ வண்டியை விட்டு இறங்கி தமது குஞ்சு மனைவி இறங்குவதற்கு உதவி செய்து தமக்கு முன்பாக வீட்டிற்குள் போவதற்கு அவளுக்கு வழிவிட்டார். தலையில் டோப்பா தரித்திருந்த வயதான டைக்கன் தனது தலையை முன் அறையிலிருந்து வாசல் வழியாக வெளியே நீட்டி மெதுவான குரலில், இளவரசர் தூங்கிக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லிவிட்டு அவசரமாக கதவை சாத்தினான். மகன் வந்தாலும் சரி, வேறு வழக்கமில்லாத சம்பவம் நடந்தாலும் சரி, குறிப்பிட்ட வேலையை குறிப்பிட்ட நேரத்தில் செய்வதற்கு இடையூறாக எதுவும் இருக்கக்கூடாது என்பதை டைக்கன் அறிவான். டைக்கனைப் போலவே இளவரசர் ஆண்ட்ரூவும் இதை அறிவார். அவர் தமது தகப்பனாரின் வழக்கங்களில் சென்ற தடவை தாம் வந்துவிட்டு போன பின்பு மாறுதல் உண்டா என்பதை அறிந்து கொள்வதற்காக தமது கடிகாரத்தை பார்த்தார். மாறுதல் இல்லை என்பதை தெரிந்து கொண்டதும் தமது மனைவி பக்கம் திரும்பினார். அவர் இன்னும் இருபது நிமிஷங்களில் எழுந்து விடுவார். மேரியின் அறைக்கு நாம் போகலாம் என்றார். குஞ்சு இளவரசி இப்பொழுது கொஞ்சம் கனத்து இருந்தாள். ஆனால் அவளுடைய கண்களும் மெல்லிய கருப்பு ரோமங்கள் அரும்பி அவள் பேச ஆரம்பிக்கும் போது மேலே தூக்கி நிற்கும் அவளுடைய குட்டையான மேலுதடும் எப்பொழுதும் போலவே குஷியாகவும் அழகாகவும் இருந்தன. என்ன, இது அரண்மனையேதான் என்று அவள் கணவரை பார்த்துச் சொன்னாள். நடன கச்சேரிகளில் விருந்தளிப்பவர்களை பாராட்டுவது போன்ற தோற்றத்தோடு அந்த கட்டடத்தை கண்ணால் சுற்றி நோக்கி பேசினாள். நாம் போவோம், சீக்கிரம் சீக்கிரம். மறுபடியும் பார்வையை சுழற்றி டைக்கனையும் தனது கணவரையும் தங்களுடன் வந்த சேவகனையும் பார்த்து இளநகை கொண்டாள். இதென்ன, மேரியா சாதகம் செய்கிறாள்? நாம் மெதுவாகச் சென்று திடீரென்று அவளுக்கு ஆச்சரியத்தை கொடுப்போம். மரியாதையான ஆனால் சோகமான தோற்றத்தோடு இளவரசர் ஆண்ட்ரூ அவளை பின்தொடர்ந்தார்.
உனக்கு வயதாகிவிட்டது டைக்கன் என்று போகும்போது அவன் இவரது கையை முத்தமிட்ட சமயம் கூறினார். கிளாவிகார்டு ஒலிகள் வந்து கொண்டிருந்த அறைக்கு இவர்கள் போய்ச் சேரும் முன்பாக அந்த ரம்மியமான அழகிய தலைமுடி கொண்ட பிரெஞ்சு பெண் குமாரி பௌரியன் மகிழ்ச்சி பொங்க ஓடி வந்தாள். ஆ, இளவரசிக்கு எவ்வளவு சந்தோஷமாயிருக்கும்! இப்பொழுதாவது வந்து சேர்ந்தீர்களே, நான் அவளிடம் போய் சொல்லுகிறேன் என்றாள். வேண்டாம் வேண்டாம், தயவு செய்து வேண்டாம், நீதான் குமாரி பௌரியன் அல்லவா என்று குஞ்சு இளவரசி சொல்லி அவளை முத்தமிட்டாள். என்னுடைய மைத்துனி உன்னிடம் கொண்ட நட்பின் மூலமாக உன்னை பற்றி ஏற்கனவே எனக்கு தெரியும். அவள் இன்று எங்களை எதிர்பார்க்கவில்லை அல்லவா? கீர்த்தனையின் வரிகள் திரும்ப திரும்ப சொல்லப்படும் சப்தம் வந்து கொண்டிருந்த உட்காரும் அறையின் வாசலுக்கு அவர்கள் போனார்கள். ஏதோ அருவருப்பான ஒன்றை எதிர்பார்ப்பது போல இளவரசர் ஆண்ட்ரூ அங்கே நின்று முகத்தை சுழித்தார். குஞ்சு இளவரசி அறைக்குள் போனால் கீர்த்தனை மத்தியில் நின்றது. ஒரு கூச்சல் கேட்டது. பின்னால் மேரியின் காலடி ஓசையும் முத்தமிடும் சப்தமும் ஒலித்தன. இளவரசர் ஆண்ட்ரூ உள்ளே போனபோது இரண்டு இளவரசிகளும் அவர்கள் அவர்களுடைய திருமணத்தின் போது ஒரு தடவை வெகு சொற்ப நேரம்தான் பழகியிருந்தார்கள். ஒருவரை ஒருவர் கட்டிக்கொண்டு தங்கள் உதடுகளை ஆவலோடு தங்களுக்கு அகப்படுகிற இடங்களில் முத்தமிட்டு கொண்டிருந்தார்கள். குமாரி பௌரியன் அவர்களுக்கு பக்கத்தில் நின்று தனது கையால் இருதயத்தை அழுத்தி அழகான சிரிப்போடு அழுவதற்கோ அல்லது சிரிப்பதற்கோ தயாராயிருப்பதாய் தோன்றினாள். இளவரசர் ஆண்ட்ரூ தமது தோள்களை குலுக்கிக் கொண்டு முகத்தை சுழித்தார். சங்கீத ரசிகர்கள் ஒரு அபஸ்வரத்தை கேட்கும்போது எப்படி காணப்படுவார்களோ அம்மாதிரி அவர் தோன்றினார். இரண்டு பெண்களும் அரவணைப்பிலிருந்து பிரிந்தார்கள். உடனே மீண்டும் ஒருவர் கையை ஒருவர் பற்றி முத்தமிட்டு கைகளை இழுத்தார்கள். மீண்டும் முகத்தில் முத்தமிட ஆரம்பித்த போது அழத் தொடங்கினார்கள். மறுபடியும் முத்தமிட ஆரம்பித்தார்கள். இளவரசர் ஆண்ட்ரூவுக்கு இது ஆச்சரியமாக இருந்தது. குமாரி பௌரியனும் கூட அழ ஆரம்பித்தாள். இளவரசர் ஆண்ட்ரூவின் மனதிற்கு கஷ்டமாயிருந்தது. ஆனால் அவர்கள் அழுவது மிகவும் இயற்கையானது போல அவர்களுக்கு தோன்றியது. இந்த சந்திப்பில் இப்படி அழுவதைத் தவிர வேறு எதையும் செய்ய முடியும் என்று அவர்கள் தலையில் ஏறவில்லை. ஹா, என் அன்பே, ஹா மேரி, அவர்கள் திடீரென்று இம்மாதிரி சொல்லி பிறகு சிரித்தார்கள். நேற்றிரவு நான் கனா கண்டேன். நீங்கள் எங்களை எதிர்பார்க்கவில்லை அல்லவா? ஹா மேரி, நீ மெலிந்து விட்டாய். ஆனால் நீ பருத்து விட்டாய். இளவரசியை நான் உடனே தெரிந்து கொண்டேன் என்றாள் குமாரி பௌரியன். நீங்கள் இவ்வளவு சீக்கிரம் வருவீர்கள் என்பது எனக்கு தெரியாது என்றாள் இளவரசி. ஆ ஆண்ட்ரூ, நான் உம்மை கவனிக்கவில்லையே. இளவரசர் ஆண்ட்ரூவும் அவர் சகோதரியும் கைகளை பற்றி கொண்டு ஒருவருக்கொருவர் முத்தமிட்டார்கள்.
எப்பொழுதும் போலவே நீ இன்னமும் அழுகிற குழந்தையாகவே இருக்கிறாய் என்று அவளை பார்த்து அவர் சொன்னார். இளவரசி மேரி தன் சகோதரரை நோக்கினாள். அவளுடைய பெரிய பிரகாசமான கண்கள் அச்சமயம் மிகவும் அழகாயிருந்தன. கண்ணீருக்கிடையில் அவற்றில் தோன்றிய மனம் பொங்கிய அமைதியான பார்வை இளவரசர் ஆண்ட்ரூவின் முகத்தை நோக்கியது. குஞ்சு இளவரசி விடாமல் பேசினாள். அவளுடைய குட்டையான மேலுதடு விடாமலும் வேகமாகவும் சிவந்த கீழுதட்டை அவசியமான போது தொட்டுக்கொண்டும் அவள் முகத்தில் புன்னகை ஏற்படும் போது மேலே போய்கொண்டும் இருந்தது. அவள் இளநகை செய்யும் போது அவளுடைய பற்கள் ஒளிர்விட்டு கண்கள் பிரகாசித்தன. ஸ்பாஸ்கி ஹில் என்ற இடத்தில் அவர்களுக்கு நேர்ந்த ஒரு சம்பவத்தை சொன்னாள். அவளுடைய தற்கால நிலைமையில் அது மிகுந்த ஆபத்தாய் இருந்திருக்கும் என்றும் சொன்னாள். பின்னால் தன்னுடைய உடைகளையெல்லாம் பீட்டர்ஸ்பர்க்கில் வைத்துவிட்டதாகவும் இங்கே உடுப்பதற்கு என்ன இருக்கிறது என்பது கடவுளுக்குத்தான் தெரியும் என்றும் கூறினாள். ஆண்ட்ரூ ரொம்ப மாறிவிட்டதாகவும் அந்த கிட்டி ஒடின்சவா ஒரு கிழவரை கல்யாணம் செய்து கொண்டதாகவும் மேரிக்கு ஒரு கணவரை, ஒரு உண்மையான பேர்வழியை பார்த்திருப்பதாகவும் ஆனால் அதை பற்றி பின்னால் பேசிக்கொள்ளலாம் என்றும் அவள் சொன்னாள். இளவரசி மேரி இன்னமும் அமைதியாக தன் சகோதரரை பார்த்து கொண்டே இருந்தாள். அவளுடைய அழகிய கண்களில் அன்பும் சோகமும் நிறைந்து நின்றன. அவளுடைய மைத்துனி பேசும் வார்த்தைகளுக்கு சம்பந்தமில்லாத எதையோ ஒன்றை அவள் சிந்தித்துக் கொண்டு இருக்கிறாள் என்பது தெளிவாய் தெரிந்தது. பீட்டர்ஸ்பர்க்கில் கடைசியாக நடந்த விருந்தை பற்றி வர்ணிப்பு நடந்தபோது அவள் தன் சகோதரரை பார்த்து, அப்படியானால் நீர் உண்மையாகவே யுத்தத்துக்கு போகிறீரா ஆண்ட்ரூ என்று பெருமூச்சோடு கேட்டாள். லிசாவும் பெருமூச்செறிந்தாள். ஆம், நாளையேதான் என்று சகோதரர் பதிலளித்தார். என்னை அவர் இங்கே விட்டுவிட்டு போகிறார். ஏன் என்பது கடவுளுக்குத்தான் தெரியும். அவருக்கு உத்தியோக உயர்வு கிடைக்கும் போது. கடைசி வரை இளவரசி மேரி அவள் பேச்சை கவனிக்கவில்லை. ஆனால் தன் சிந்தனையிலேயே அவள் ஆழ்ந்திருந்தாள். மைத்துனி பக்கம் திரும்பி அவளுடைய உருவத்தை கனிந்த நோக்கோடு பார்த்தாள். அது நிச்சயந்தானா என்று கேட்டாள். குஞ்சி இளவரசியின் முகம் மாறியது. பெருமூச்சோடு அவள் சொன்னாள், ஆம், முற்றிலும் நிச்சயம். என்ன பயங்கரம்! அவளுடைய மேலுதடு கீழே இறங்கியது. மைத்துனியின் முகத்தின் பக்கத்தில் தன் முகத்தை வைத்துக்கொண்டு எதிர்பாராத விதத்தில் அழ ஆரம்பித்தாள். அவளுக்கு ஓய்வு தேவை என்று முகத்தை சுளித்து கொண்டு இளவரசர் ஆண்ட்ரூ கூறினார். இல்லையா லிசா, அவளை அறைக்கு அழைத்து போ, நான் அப்பாவை பார்க்கப் போகிறேன். அவர் எப்படி இருக்கிறார்? பழைய மாதிரிதானா? ஆம், பழைய மாதிரிதான். ஆனால் நீர் என்ன நினைப்பீர் என்பது எனக்கு தெரியாது என்றாள் மகிழ்ச்சியோடு இளவரசி.
மணி நேரங்களெல்லாம் பழைய மாதிரியேதானா? சாலையில் உலாவுதல், இந்த கடைசல் எந்திரம் என்று வெளியே தெரியாத புன்னகையோடு இளவரசர் ஆண்ட்ரூ கேட்டார். தந்தையிடம் அவருக்கு மதிப்பும் மரியாதையும் இருந்த போதிலும் கூட அவருடைய பலவீனங்களையும் அவர் அறிவார் என்பதையே அது காட்டியது. மணி நேரங்களெல்லாம் பழைய மாதிரியேதான். கடைசல் எந்திரம், என்னுடைய கணிதங்கள், கஷேத்திர கணித பாடங்கள் எல்லாம் அப்படியே என்று சிரித்தவாறு இளவரசி மேரி கூறினாள். அவள் சொல்லியது அவளுடைய கஷேத்திர கணித பாடங்கள் அவளுடைய வாழ்க்கையிலேயே மிகுந்த மகிழ்ச்சியை கொடுப்பவர்களில் ஒன்று என்பது போல தோன்றியது. இருபது நிமிஷங்கள் கழிந்தன. வயதான இளவரசர் எழுந்திருக்கும் நேரம் வந்தது. வாலிப இளவரசரை அவருடைய தந்தையிடம் அழைத்து போக டைக்கன் வந்தான். தமது குமாரரின் வருகையை சிறப்பிப்பதற்காக அந்த வயதான மனிதர் தமது வேலை முறைகளில் ஒரு மாறுதல் செய்தார். அதாவது, அவர் உணவிற்காக உடை அணிந்து கொள்ளும் போது தமது மகனை தமது அறைக்கு வரும்படி அழைத்தார். அந்த வயதான இளவரசர் எப்பொழுதுமே பழங்கால மோஸ்தரிலேயே உடை அணிவார். ஒரு பழங்கால கோட்டு அணிந்து டோப்பாவிற்கு பவுடர் போட்டிருந்தார். இளவரசர் ஆண்ட்ரூ வரவேற்பு அறைகளில் காட்டும் அவமதிப்பான முகத்தோற்றத்துடன் இல்லாமல் அவர் பியரோடு பேசிய போது என்ன உணர்ச்சியோடு இருந்தாரோ அதே தோற்றத்தோடு தகப்பனாரின் உடை அணியும் அறைக்குள் போனார். அந்த கிழவர் தோல் உறை போட்ட பெரிய நாற்காலியில் அமர்ந்திருந்தார். அவர் உடம்பை ஒரு சல்லாவால் மூடி டைக்கன் அவர் தலையில் பவுடர் தேய்த்து கொண்டிருந்தான். ஆ, இதோ வந்து விட்டார் வீரர் போனபார்ட்டை தோற்கடிக்கப் போகிறாயா என்று கிழவர் சொல்லி தமது பவுடர் போட்ட தலையை எவ்வளவு ஆட்ட முடியுமோ அவ்வளவு ஆட்டினார். டோப்பாவின் ஜடையை டைக்கன் பலமாய் பிடித்து கொண்டிருந்தான். குறைந்தது அவனை சரியானபடி சமாளிக்க வேண்டும். இல்லாவிடில் இம்மாதிரியே அவன் போய்க் கொண்டிருந்தால் சீக்கிரம் நம்மை கூட அவனது பிரஜையாக்கி விடுவான். ம், நீ சௌக்கியமா என்று கேட்டு முத்தமிடுவதற்காக தமது கன்னத்தை காட்டினார். டின்னருக்கு முன்னால் தூக்கத்திற்கு பின்பு கிழவர் நல்ல சுவாபத்தில் இருந்தார். டின்னருக்கு பின்னால் தூங்குவது வெள்ளி என்றும் டின்னருக்கு முன்னால் தூங்குவது தங்கம் என்றும் அவர் சொல்லுவதுண்டு. அவருடைய அடர்ந்த புருவ ரோமங்களின் வழியாக சந்தோஷமான கடைக்கண் பார்வைகளால் மகனை நோக்கிக் கொண்டிருந்தார். இளவரசர் ஆண்ட்ரூ தந்தையிடம் சென்று அவர் காட்டிய இடத்தில் முத்தமிட்டார். அக்காலத்தில் உள்ள இராணுவ வீரர்களை பற்றியும் முக்கியமாக போனபாட்டை பற்றியும் அவர் கேலி செய்யும் அவருக்கு உகந்த விஷயத்தை பற்றி தந்தையிடம் மகன் எவ்வித பதிலும் சொல்லவில்லை. ஆமாப்பா, நான் உங்களை பார்க்க வந்திருக்கிறேன். எனது மனைவியையும் கூட்டி வந்திருக்கிறேன். அவள் கர்ப்பமாக இருக்கிறாள். நீங்கள் சௌக்கியம்தானே என்றார் இளவரசர் ஆண்ட்ரூ. அவர் பேசிய போது தந்தையின் முகத்தில் காணப்பட்ட ஒவ்வொரு அசைவையும் ஆவலோடும் மரியாதையோடும் கவனித்து வந்தார். முட்டாள்களும் ஒழுக்கங்கெட்டவர்களும் தான் நோயில் விழுவார்கள் எனது புத்திரனே. என்னை உனக்கு தெரியும். காலையிலிருந்து இரவு வரையில் நான் சுறுசுறுப்பாக இருக்கிறேன். அளவுக்கு மீறி உண்பதுமில்லை. அதனால் நான் சௌக்கியமா இருக்கிறேன்.
கடவுளுக்கு நன்றி என்றார் புன் சிரிப்புடன் குமாரர். இதில் கடவுள் செய்வதற்கு எதுவுமில்லை. சரி சொல்லு, யுத்த தந்திரம் என்ற இந்த புதிய சாஸ்திரம் இருக்கிறதே, அதை கொண்டு போனபார்ட்டை எப்படி தோற்கடிப்பது என்பதை பற்றி ஜெர்மானியர்கள் உங்களுக்கு என்ன சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள்? இளவரசர் ஆண்ட்ரூ குறுநகை காட்டினார். எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்களப்பா என்று புன்னகையோடு பதிலளித்தார். அவருடைய தந்தையிடம் பலவீனங்கள் இருந்த போதிலும் அவற்றால் அவரை மதிப்பதோ அல்லது நேசிப்பதோ எதுவும் குறையவில்லை என்பதை அவருடைய புன்னகை காட்டியது. இன்னும் நான் வந்து உட்காரக்கூட இல்லையே. அசட்டுத்தனம், அசட்டுத்தனம் என்று தமது டோப்பாவும் அதில் பின்னால் கட்டியிருந்த ஜடையும் சரியாய் இருக்கிறதா என்பதை அறிவதற்காக தலையை ஆட்டிக்கொண்டு கிழவர் பேசி தமது குமாரரின் கையை பற்றினார். உனது மனைவி தங்குவதற்கு வீடு தயாராய் இருக்கிறது. இளவரசி மேரி அவளை அழைத்து கொண்டு போய் அவற்றையெல்லாம் காட்டுவாள். இருவரும் சேர்ந்து பேச்சு பேச்சென்று பேசிக்கொண்டே இருப்பார்கள். அதுதானே பெண்களின் சுபாவம். அவள் இங்கு வந்தது பற்றி எனக்கு மகிழ்ச்சி. உட்கார், என்னுடன் பேசு. மைக்கேல்சனின் இராணுவமும் டால்ஸ்டாய் இராணுவமும் ஏக காலத்தில் படையெடுப்பு. ஆனால் தெற்கே உள்ள படை என்ன செய்ய போகிறது? பிரஷ்யாவோ நடுநிலைமை, அது எனக்கு தெரியும். ஆஸ்திரியாவை பற்றி என்ன என்று நாற்காலியிலிருந்து அவர் எழுந்து மேலும் கீழும் நடந்து கொண்டிருந்தார். அவர் பின்னாலேயே டைக்கனும் ஓடி அணிய வேண்டிய உடைகளை ஒவ்வொன்றாய் கொடுத்தான். ஸ்வீடன் என்ன செய்ய போகிறது? பாமரேனியாவை அவர்கள் எப்படி கடக்கப் போகிறார்கள்? தந்தை பிடிவாதமாய் இருப்பதை பார்த்து இளவரசர் ஆண்ட்ரூ முதலில் தயக்கத்தோடு பேச ஆரம்பித்தார். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக வர வர அதிகமான உணர்ச்சியோடும் அவருடைய வழக்கப்படி ருஷ்ய மொழியிலும் பிரெஞ்சு மொழியிலும் பேச ஆரம்பித்து வரப்போகும் போராட்டத்தை பற்றிய திட்டங்களை விளக்கினார். தொன்னூறாயிரம் பேர் கொண்ட படையொன்று பிரஷ்யாவை பயமுறுத்தி நடுநிலைமையை அது கைவிட்டு யுத்தத்தில் சேர்ந்து கொள்ளும்படி அதை செய்யப்போவதை பற்றியும், அந்த படையில் ஒரு பகுதி ஸ்வீடிஷ் படையோடு ஸ்ட்ரால்சன் என்ற இடத்தில் கலந்து கொள்வதை பற்றியும், இருநூற்றி இருபது ஆயிரம் ஆஸ்திரியர்கள் நூறாயிரம் ருஷ்யர்களோடு இத்தாலியிலும் ரைன் பிரதேசத்திலும் போரிடுவது பற்றியும், ஐம்பதினாயிரம் ருஷ்யர்களும் சாத்தியமானவரை இங்கிலீஷ்காரர்களும் நேப்பிள்ஸ் என்ற ஊரில் போய் இறங்குவது பற்றியும், மொத்தம் ஐநூறாயிரம் வீரர்கள் நாலா பக்கங்களில் இருந்தும் பிரான்சை தாக்குவது பற்றியும் அவர் விளக்கி கூறினார். வயோதிக இளவரசர் இந்த வியாக்கியானத்தில் கொஞ்சம் கூட சிரத்தை கொண்டதாக காட்டிக்கொள்ளவில்லை. அதை கவனிக்காததைப் போல உலாவிக்கொண்டே தமது உடைகளை அணிந்து கொண்டிருந்தார். மூன்று தடவை எதிர்பாராத விதமாக அவர் இடைமறித்தார். ஒரு தடவை அவர் பேச்சை நிறுத்தி, அந்த வெள்ளையை எடு, அந்த வெள்ளையை எடு என்று கத்தினார். அதாவது தமக்கு வேண்டிய வெள்ளை உள்ளங்கியை டைக்கன் எடுத்து கொடுக்காததற்காக அவர் கத்தினார். மற்றொரு தடவை அவர் இடைமறித்து, அவளுக்கு சீக்கிரம் பிரசவமாகிவிடுமா என்று தலையை ஆட்டிக்கொண்டு கண்டிப்பது போல பேசினார். அது நல்லதல்ல, சரி பேசு.
மூன்றாவது தடவை அவர் இடைமறித்தது இளவரசர் ஆண்ட்ரூ தமது விளக்கத்தை முடிக்கிற சமயத்திலாகும். கிழத்தனத்தால் கலகலத்து போன தமது குரலில் கிழவர் பாட ஆரம்பித்தார். அதாவது பிரான்சில் பிரபலமாய் விளங்கும் ஒரு பாட்டு. மால்ப்ரோ யுத்தத்திற்கு போகிறார், அவர் எப்பொழுது திரும்புவார் என்பது கடவுளுக்குத்தான் தெரியும் என்பதுதான் அந்த பாட்டு. அவர் குமாரர் முறுவலித்தார். அந்த திட்டத்தை நான் ஒப்புக்கொள்ளுவதாக நான் சொல்லவில்லை. அந்த திட்டம் என்னது என்பதையே உங்களுக்கு சொல்கிறேன். நெப்போலியனும் இதற்குள்ளாக தனது திட்டத்தை வகுத்து விட்டான். நமது திட்டத்தை விட அது மோசமானது அல்ல. நல்லது, புதிதாக நீ எதுவும் எனக்கு சொல்லிவிடவில்லை என்று அந்த கிழவர் கூறிவிட்டு மீண்டும் சிந்தனையுடனும் வேகமாகவும், அவர் எப்பொழுது திரும்பி வருவார் என்பது கடவுளுக்கே தெரியும், நீ சாப்பாட்டு அறைக்கு போ என்று சொன்னார். அத்தியாயம் இருபத்தி ஆறு நிறைவடைந்தது.